வேளையிலும் கூட நம் ஆண்டுடைய வார்த்தையை நாம் கேட்கும்படியாக இருக்கிறோம். எத்தனையோ பேர் நேற்று இரவு வேளையிலே நீங்கள் ஜெபித்துட்டு வந்திருப்பீங்க. அம்மாவா? ஹல்லேலூயா. நிச்சயமாக கர்த்தர் இந்த நாளில் உங்கள் தாகத்திற்கு தேவன் ஜீவ தண்ணீரை தருவார்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா. நான் கர்த்தருடைய வார்த்தை போறதுக்கு முன்பதாக ஒரு சிறிய ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு நான் ஆண்டுடைய வார்த்தைக்குள்ளாக போகலாம் என்று சொல்லி நான் நினைக்கிறேன். ஒரு கிராமம் இருந்தது. கிட்டத்தட்ட அந்த கிராமத்துல ஒரு நாற்பது குடும்பங்கள் அந்த கிராமத்துல இருப்பாங்க. ரொம்ப ஏழ்மையா இருக்கிற எல்லா குடும்பங்களுமே அவங்களுடைய வேலைகளெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கல் உடைக்கிற வேலை தான் அவங்க அப்படி செய்துட்டு இருப்பாங்க. எல்லாமே அங்கே ரொம்ப ஏழ்மையான குடும்பம், எல்லாருமே குடிசையில தான் இருப்பாங்க அந்த அந்த கிராமத்துல. அப்படி ஒரு நாட்கள் வாழ்ந்திருந்த ஒரு குடும்பம். அந்த குடும்பம் பார்த்தீங்கன்னா ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பம். அதில் ரெண்டு பிள்ளைகள், ஒரு மனைவி, கணவன் இப்படி இருந்தாங்க. அவங்களுடைய வேலை பார்த்தீங்கன்னா கல் உடைக்கிற வேலை தான். கணவனார் மனைவி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வேலைக்கு அவங்க போயிடுவாங்க. பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அங்கே சின்ன ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்கும், அதில் படிச்சுட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன குழந்தைகள் தான். இது உண்மையாக நடந்த ஒரு சம்பவத்தை தான் நான் உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அப்படி நாட்கள் போயிட்டே இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு நாற்பது குடும்பங்கள் இருந்தாங்க. ஒரு நாள் அப்படியே வேலை செஞ்சுட்டு எல்லாமே இதாக இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா காலையில் அந்த கிராமம் முழுவதுமே எல்லா ஜனங்களும் ஒரு பகுதியில் சுற்றி நிற்கிறாங்க. எல்லாருமே என்ன என்ன என்னன்னு சொல்லிட்டு காலையில் அந்த வீடுகளிலிருந்து எல்லாருமே அந்த பகுதிக்கு அந்த கூட்டத்தை நோக்கி நிறைய பேர் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. அதுலேயும் அந்த ரட்சிக்கப்படாத குடும்பத்தை நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த குடும்பம் தலைவரும் தலைவி பிள்ளைகள் எல்லாரும் அந்த கூட்டத்தை பார்த்து போகிறாங்க. அந்த கூட்டத்தை பார்க்கும்போது அந்த கல் உடைக்கிற அந்த பகுதியில் பயங்கரமான ஒரு கூட்டம், அந்த கிராமத்தில் இருக்கிற ஜனங்கள் தான். பார்க்கும்போது என்னன்னு பார்த்தா அந்த இடத்துல ஒரு ம ஒரு சடலம் அந்த இடத்துல கிடக்குது. அப்போ உடனே அந்த கிராமத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, உடனே போலீஸுக்கு என்ன பண்ணுறாங்க, இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. உடனே அந்த இடத்துல போலீஸ்காரங்களும் வர்றாங்க. யார் செய்தது யார் செய்தது அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாரையும் கேட்குறாங்க. நான் செய்யலை நான் செய்யலை நான் செய்யலைன்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ திடீர்னு ஒரு நபர் மட்டும் வந்து அந்த ரட்சிக்கப்படாத அந்த சகோதரர் சொல்லியிருந்தா இல்லைங்களா, அந்த சகோதரனை பார்த்து இவன் தான் செய்திருப்பான்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ உடனே அந்த காவலர் எல்லாரும் நீ கண்டிப்பாக நீ தான் செய்திருப்பேன்னு சொல்லிட்டு அந்த காவலர் அவர்கள் கைது பண்ணி ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. மனைவி பிள்ளைகள் எல்லாம் ஒரு பக்கம் கத்துறாங்க, இல்லை என் கணவனார் செய்யல, செய்திருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி. பிள்ளைகள் எல்லாம் அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. அந்த சகோதரனும் சொல்றாங்க, இல்லை இதை நான் செய்யல நான் செய்யலன்னு சொல்றாங்க. ஆனா அந்த காவலர் ஒத்துக்கொள்ளவே இல்லை. எது இருந்தாலும் பரவாயில்லப்பா ஸ்டேஷனுக்கு போய் பேசிக்கலாம்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டாங்க.
அந்த சகோதரன் சிறைச்சாலையில் இருந்தாங்க. பயங்கரமாக அழுதுட்டு இருந்தாங்க. நான் தவறு செய்யாத நான் ஏன் தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் அந்த சகோதரர் அழுதுகிட்டே இருந்தாங்க. மனைவி வீட்டில இருந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. ஒரு தப்புமே செய்யவே இல்லையே கடவுளே. அப்போ சொன்னாங்க, நீங்கள் இருக்கிறீங்களா இல்லையான்னு சொல்லி கூட அந்த சகோதரி கேட்டாங்களாம். அப்போ அப்படியே நாட்கள் கடந்தது. எப்போவுமே அந்த சிறைச்சாலைக்கு ரெண்டு ஊழியர் வருவாங்களாம். எப்போவுமே மாதத்தில் ஒரு நாள் வந்து அந்த இடத்துல அந்த சிறைச்சாலையில் இருக்கிற ஒவ்வொருத்தருங்களுக்காக அதை ஜெபிக்கிற ஒரு வழக்கம் இருக்குது. அப்போ எல்லாருக்குமே அந்த நாள் அந்த சகோதரன் போயிருக்கிற அந்த நாளில் வழக்கம் போல் அந்த ஊழியக்காரங்க அந்த சிறைச்சாலையில் வந்து எல்லாருக்குமே புதிய ஏற்பாட்டை அந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. அப்போ அந்த சகோதரனும், நானே கிறிஸ்டின் இல்லை, நான் ஏன் இந்த பைபிள் எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பைபிள் வாங்கி ஒரு ஓரத்தில் போய் தூக்கி வீசி எறிஞ்சாராம். அப்புறம் எல்லாத்தையும் அந்த ஊழியக்காரர் உட்கார வைக்கும் உட்கார வைத்து ஒரு பாடல் பாடி ஜெபம் பண்ணி ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் அந்த இடத்துல அந்த ஊழியக்காரர் சொன்னாராம். யோவான் மூன் எட்டாம் அதிகாரத்துல முப்பத்தி ஆறாவது வசனத்துல சொன்னாராம், குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலைன்னு சொல்லி அந்த வார்த்தையை அந்த இடத்துல சொன்னாராம். அப்படியே நாட்கள் கடந்து போயிட்டே இருந்தது. இந்த சகோதரனும் அழுதுட்டே இருக்கிறாரு. தப்பு செய்யாத என்னைய இந்த சிறைச்சாலைக்குள்ள என்னை வச்சிருக்கிறாங்களே கடவுளே, நீங்க இருக்கிறீங்களான்னு சொல்லி கூட அவர் கேட்டது உண்டாமா. அப்போ உடனே இந்த வார்த்தையை அவர் கேட்ட உடனே அவருக்குள்ள ஒரு சமாதானம் அந்த சகோதரருக்குள்ள. பைபிளே வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிஞ்ச அவரு ஒரு நாட்கள் கடந்ததுக்கு அப்புறம் அந்த வார்த்தை அவர் உள்ளத்துல வந்துட்டே இருந்ததாம். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலைன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறைச்சாலையில அவரு அந்த ஊழியக்காரர் சொல்லி தந்தாங்களா, நிறைய காரியத்தை சொல்லி தந்தாங்களா. நீங்க ஆபத்தா இருக்கிற நேரத்துல இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கன்னு சொல்லி நிறைய காரியம் சொல்லி தந்தது அந்த ஊழியக்காரருக்கு நினை அந்த மனுஷனுக்கு நினைவு வந்தது. நான் சுருக்கமா நான் சொல்றேன், இது நிறைய காரியங்கள் இருந்தது. அப்போ அந்த மனுஷன் அந்த சிறைச்சாலை முழங்கால் படியிட்டு அப்பதான் முதல் முதலாக இயேசுவேன்னு சொல்லி அந்த மனுஷன் கூப்பிட்டாராம். அப்போ அவர் விசுவாசிக்கிறாராம், அந்த ஏசப்பா நீங்க உண்மையான ஒரு கடவுளா இருந்தா எனக்கு நீங்க நியாயத்தை செய்யணும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு அவர் ஜெபிச்சுட்டு இரவு நேரத்துல படுத்துட்டார். கொஞ்ச நாட்கள் கழிஞ்சதுக்கு அப்புறம் சிறைச்சாலையில் இருக்கிற காவலர் வந்து அவர் பெயரை சொல்லி அந்த சிறையில் இருக்கிற அந்த அந்த இரும்பு கம்பியினால வைத்து தட்டிட்டு, நாளைக்கு ஆயத்தமா இருந்துக்கோ, உனக்கு நாளைக்கு தூக்கு தண்டனைன்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம். இந்த மனுஷனுக்கு ரொம்ப வேதனை, இந்த சகோதரருக்கு.
இயேசுவே, கடைசியில நான் உங்களை கூட நான் நம்பி இருந்தேன், நீங்க கூட என்னை கைவிட்டுட்டீங்களான்னு சொல்லிட்டு அந்த இரவு நேரத்துல அவர் ரொம்ப அழுதாராம். அதிகாலை வேளையில நேர காலையிலேயே அவருக்கு தூக்கு தண்டனை. கொஞ்ச நேரத்துல அவருடைய மனைவி பிள்ளைகளை பார்க்கக்கூடிய ஒரு பர்மிஷன் அவருக்கு கிடைச்சிது. மனைவி ஒரு பக்கம் அழுகுறாங்க, அன்னைக்கு நான் இன்னைக்கு நான் இன்னைக்கு உங்களுக்கு தூக்கு தண்டனை, என்னை நினைச்சு பாருங்க, என் பிள்ளைகளை நினைச்சு பாருங்க, நம்ம என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு அந்த மனைவியே அழுதாங்களாம், கணவனாரும் அழுதாங்களாம். அழுகிற நேரத்துல இனி கொஞ்ச நேரத்துல அவருக்கு தூக்கு தண்டனை, எல்லாமே ஆயத்தமாயாச்சு. நேரம் கடந்ததுக்கு அப்புறம் நேரா அந்த சகோதரரை தூக்கு மரத்துக்கு பக்கத்துல அந்த இடத்துல அவரை நிப்பாட்டிட்டு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இனி அடுத்தது அந்த தூக்கு கரெக்டாக பண்ற ஒரு க நேரத்துல திடீர்னு அந்த சிறைச்சாலையில ஒரு ஃபோன் வருது. எல்லாருமே கொஞ்ச நேரம் எல்லாரும் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த சகோதரனே நிற்க வைத்துட்டு அந்த காவலர் போய் அந்த ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்காக போகும்போது, இந்த கொலை செஞ்சவர் இவர் இல்லை, வேற ஒருத்தர் தான், அவர் எந்த தப்பும் செய்யலைன்னு சொல்லிட்டு அந்த நேரத்திலேயே அவருக்கு ஒரு பெரிய ஒரு விடுதலையை இயேசு தந்தாராம். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அந்த வார்த்தை அவர் சொன்னாராம், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை. அந்த வார்த்தை அவர் விசுவாசித்ததுனால ஆண்டவர் அந்த இடத்துல அவருக்கு ஒரு அற்புதம். சிறைச்சாலையிலிருந்து வெளியே வந்த உடனே மனைவி பிள்ளைகளை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னாராம், இன்னைக்கு நான் இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறது கூட அந்த கடவுள் செய்த ஒரு அற்புதம் தான், அது இயேசு செய்த ஒரு அற்புதம் தான், இன்னைக்கு நான் உன் முன்னாடி நிற்கிற காரணமே இயேசுதான் சொல்லிட்டு குடும்பம் முழுவதுமே இயேசுவை ஏற்றுக்கொண்டார்களாமா. ஹல்லேலூயா. இப்போ பொழுதும் இப்போ வரைக்குமே அவங்க ஆண்டவருக்காக நின்று கொண்டுதான் இருக்கிறாங்க. இந்த சாட்சியை அநேகருக்கு அவர்கள் பகிர்ந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. நம் தேவனால கூடாத காரியங்கள் ஒன்றுமே இல்லை. ஆமென். ஹல்லேலூயா.